ஒரு சொல்லுக்குள்ளேயே மறைந்து வருவது இல்லாட்டி தொகுத்து வருவதை தான் நம்ம தொகை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இந்த வீடியோல உவமை தொகை உருவகத்தை எப்படி எளிமையா கண்டுபிடிக்கலாம்ங்கிறத சின்ன எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். முதல் எடுத்ததும் கொடுத்திருக்கக்கூடிய எடுத்துக்காட்டை இரண்டா வந்து பிரிச்சுக்கலாம். இந்த இரண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்சிமம் மனித உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளோட பெயர் வரும், இல்லைன்னா தமிழை பெருமையா வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப எடுத்துக்காட்டா மலர் கை அப்படிங்கறத எடுத்துக்கிறோம் நம்ம. இந்த கை அப்படிங்கிறத உவமேயம்னு சொல்லிக்கலாம். அதாவது எந்த ஒரு பொருளை நம்ம ரொம்ப பிரம்மாண்டமா கூறணுமோ அந்த ஒரு பொருளை நம்ம உவமேயம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதை எதுக்கு ஒப்புமையா நம்ம வந்து கூறுறோம்? மலருக்கு ஒப்புமையா கூறுறோம் இல்லைங்களா? இதை உவமைன்னு சொல்லணும். இந்த இரண்டுக்குமே இடையில வந்து போன்ற அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் வந்துகிட்டு மறைஞ்சு வருது பாத்தீங்களா? இதுதான் உவம உருபு. வெளிப்படையா வந்ததுன்னா உவம உருபு, மறைந்து வந்தா முன்னாடி சொன்ன மாதிரி தொகை. இதவே உருவகமா மாத்தும் போது எப்படி மாத்தணும்? அப்படியே ரிவர்ஸ்ல தூக்கி போட்டுருங்க, கை மலர். சோ ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இந்த எடுத்துக்காட்டு எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போட்டு பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.